இன்றைக்கி எங்கே போகணும் பார்க்கலாம் வாங்க. மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பெஷல் தான் வீடியோக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மினி இட்லி ஊற்றிருக்கிறேன் வச்சு இங்கே சாப்பாடு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இட்லிக்கானது ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். பொடி இட்லி தான் பண்ணலாம் அப்படின்னுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி கிளம்புனோம்னா குட்டீஸ் எல்லாம் ஒவ்வொருத்தராக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. கோயில்களுக்கு கிளம்புறோம். கோயில் விளாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூ பண்ணலாம். ஓகே, மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் ரெடி ஆகிட்டு. பேக் பண்ணிவிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பேக்கிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது பிரகல் குட்டி, வீடியோ எடுக்கிறது எலீஸ் குட்டி. என்ன கோயில்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், திருவண்ணாமலை இந்த லைன் எல்லாமே அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அப்படியே போகிற தடத்துலேயே பார்த்தீங்கன்னா இடையில ஒரு 2-3 கோயில் விசேஷமான கோயில்கள்லாம் இருக்குது. அந்த கோயில்களுக்கு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் இங்கே வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டு பிரகலா வந்து பாக்ஸ் வந்து கவர் பண்ணுடான்னு சொன்னால் அங்கே இன்னொரு வேலை அழுங்காமல் நடந்துட்டு இருக்குது. தம்பி அப்படியே காட்டு, அங்கே அழுங்காமல் சாப்பாட்டு வேலை போயிட்டு இருக்குது. இரு ஒரு பிளேட்டில் போட்டு தட்டா. நாங்கள் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ போட்டாச்சு. அவ்வளோதான். மணி பார்த்தீங்கன்னா மணி 4:30 ஆயிடுச்சு. ஸோ குட்டீஸ் எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளோதான். இனி பொடி இட்லி மட்டும் பண்ணணும். அது பண்ணிட்டு இட்லியெல்லாம் ஆயிடுச்சு. பொடி இட்லி மட்டும் பண்ணிட்டு நம்ம ரெடி ஆயிடும். பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு. தம்பிகளுக்கு கடலப்பருப்பு உளுந்த பருப்புலாம் போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து நிறைய போட்டு கொடுத்தாச்சு. நீ இந்த பக்கம் வா. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்திருக்கிறது முத்துமலை முருகர் கோயில். இது சேலத்தில் இருக்குது. சாமி தரிசனம் நல்லா பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மணி 9 ஆனங்காட்டி குட்டீஸ்களுக்கு பசி எடுத்துரும் அப்படிங்கிறனால சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்ருக்குறோம். இப்போ சென்னை ஹைவேல இருக்கிற இந்த டீ ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே ஃபில்டர் காஃபி சூப்பராக இருக்கும். நாங்கள் அதான் வந்து பார்க் பண்ணியாச்சு. ஒரு காஃபி குடிக்கலான்னு வந்து நிறுத்துனா இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அசைவ ஹோட்டல்கள்லாம் இருக்குது. எல்லாம் நாட்டுக்கோழி விருந்து, தலப்பாக்கட்டி பிரியாணி எல்லாம் ஃபுல்லாகவே அசைவ விருந்து கடைக்கு தான். காஃபி வர்றதுக்குள்ளே இங்கே பக்கத்துலேயே டாய் ஷாப் இருந்தது. அதுக்குள்ளே போகலான்னு பார்த்தா ஃபுல்லாக மரத்திலான பொம்மைக்கு தான் வச்சுருந்தாங்க. நம்ம சின்ன குழந்தைகளா இருக்கிறப்ப விளையாண்ட இந்த பொம்மையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ 300 ரூபா 400 ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. ரேட்டில் பார்த்தா பயங்கரமாக இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆனால் பொருட்கள் எல்லாமே சூப்பராக இருந்தது இந்த கடைகளில். குட்டீஸ்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் எடுத்து எடுத்து பார்த்து விளையாண்டுட்டு இருந்தானுங்க. ஆனால் ஒரு பொருளும் வாங்கலை. ஏன்னா இந்த விளையாடுற அளவுக்கு குட்டி குழந்தைங்க எங்கள் வீட்டில் இல்லை. அதனால் பார்த்துட்டு வந்துட்டோம்.
அடுத்தது நாங்கள் வந்த கோயில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்குங்க.
மேல்மருவத்தூர் கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்ப க்ளோஸ்அப்பில் வைக்காதடா, எனக்கே பயமாக இருக்கும்டா. மேல்மருவத்தூர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து உள்ளே எல்லாம் வந்து வீடியோக்கு அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறனால வந்துட்டு இங்கே வெளியில தான் இருக்கிறேன்.
மதியம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஹைவேல இருக்கிற ஒரு கடைக்கிட்ட பார்க் பண்ணிவிட்டு லெமன் ரைஸ் பொடி இட்லி எல்லாம் சாப்பிட்டு அடுத்த கோயில் கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம வந்திருக்கிறது மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்குங்க. மேல்மலையனூரில் சாமி கும்பிட்டு அடுத்து நாங்கள் போன இடம் திருவண்ணாமலைங்க. கிரிவலத்துக்காக தான் இந்த தடவை நம்ம வந்திருக்கிறது. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா அங்கே எங்களுக்கு ரூம் கிடைக்கல. முன்னாடியே புக்கிங் பண்ணியிருக்கணுமாமா, எங்களுக்கு தெரியல. நாங்கள் அடுத்து போகிறது திருக்கோவிலூர் அப்படிங்கிறனால அங்கேயே ரூம் இருக்கான்னு சர்ச் பண்ணோம். இருக்குதுன்னோட நாங்கள் அங்கேயே ரூம் போட்டாச்சு. நீங்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு வர மாதிரி இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டே ரூம் புக் பண்ணிடுங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல 100% கிடைக்காது.
டயர்டு, செம டயர்டு. ஸோ வந்து அவன் படுத்துட்டான். ஆனால் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெண்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராயிங் ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, செமையா. அப்புறம் யதீஷ் குட்டி செம டயர்டாக இருக்கிறாங்க. அப்புறம் வார்ட்ரூப் இருக்குது. டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து நீ அங்கே உட்காந்து சாப்பிடணும்னா லேட் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ இங்கே டைனிங் டேபிள் இருக்குது.
இணைத்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். எங்கள் பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் அமுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து போடுற பதிவை நீங்கள் பார்க்க முடியும். நாளைக்கு எங்கெங்கே போகணுங்கிறத வந்து நான் அடுத்த பதிவில் போடுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Good night. Morning பார்க்கலாம்.